ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விலகுன rohit sharma, இன்னொரு புறம் வந்து உள்ளே வந்த virat kohli. இந்த மூணாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்திய அணியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து அவரை சீண்டுனீங்க, அவரை வம்பிழுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் லைட்டாக சின்ன ஒரு ஸ்மைலோடு அவர் வந்து கடந்து போயிடுவார். ஆனால் அதுக்குள்ளார ஒரு நெருப்பு எரியும். அந்த நெருப்பை வந்து நீங்கள் வந்து வெளியில் கிளப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தான் வந்து ஆபத்து. அதோட விளைவாக தான் நீங்கள் வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து தோத்தீங்க. இனிமேயாச்சும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படிங்கிற மாதிரி jaiswal ஐ பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் வந்து இப்போ வந்து கடுமையாக வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நடந்து முடிந்த டெஸ்ட் போட்டியில் 2 போட்டி முடிஞ்சிருக்கு, 1-1 அப்படிங்கிற மாதிரி போட்டி வந்து சமநிலையில் வந்து இருக்குது. அடுத்து மூணாவது டெஸ்ட் போட்டி காபா கிரவுண்டில் வந்து நடக்க போகுது. இந்த கிரவுண்டில் வந்து இந்தியாவுக்கு ஃபேவரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிரவுண்டில் 36 வருஷத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியாவை ஆல்ரெடியே நம்ம இந்தியா வந்து தோற்கடிச்சிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து ஃபேவரான ஒரு கிரவுண்டாக வந்து இந்த கிரவுண்டு வந்து பார்க்கப்படுது. ஸோ அதற்கு நம்ம இந்திய வீரர்கள் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர்கள் ரெண்டு அணியினருமே வந்து தீவிரமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ நம்ம வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து jaiswal வந்து வம்படியாக போயிட்டு வந்து ஸ்டார்க்கை வந்து வம்பிழுத்திருப்பார். அதாவது வந்து ஸ்டார்க் வந்து 140லேருந்து 150 கிலோமீட்டர் வேகத்தில் பால் போடக்கூடியவர். virat kohli, rohit sharma இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கே வந்து சவால் விடக்கூடிய ஒரு பவுலர் தான் வந்து மிச்சல் ஸ்டார்க்கு. ஆனால் அவருடைய பாலில் வந்து 4 அடிச்சுட்டு jaiswal வந்து பால் ரொம்ப ஸ்லோவாக வருது அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சிருப்பார். உடனே ஸ்டார்க் வந்து எதுவுமே பேசலை, லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு வந்து போயிட்டார். ஆனால் அதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் பந்திலே கோல்டன் டக் அவுட் ஆகி jaiswal வந்து வெளியேறினார். jaiswal அவுட் ஆக்குனதோட மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் 8 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி ஆஸ்திரேலிய அணி ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான காரணமாகவே ஸ்டார்க்கு தான் வந்து இருந்திருப்பார். இப்போ இது சம்மந்தமாக பாண்டிங் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஸ்டார்க்கை வந்து நீங்கள் வந்து வம்புழுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. ஸ்டார்க் வந்து எப்போதுமே வந்து ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டார், ஒரு படபடப்பாலாம் வந்து இருக்க மாட்டார், ரொம்ப கூலாக ரொம்ப அமைதியாக சமநிலையாக வந்து இருப்பார். ஒருவேளை அவரை நீங்கள் வம்புழுத்தீங்கன்னா கூட அவர் வந்து டென்ஷனாக உங்கள் மேலெலாம் வந்து காட்டவே மாட்டார். லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அவர் பெருசாக ரிப்ளை கொடுக்காம போயிடுவார். ஆனால் அவருக்குள்ளே ஒரு ஸ்பார்க், ஒரு ஃபயர் வந்துருக்கும். அதை வந்து அவருடைய பவுலிங்கில் வந்து காட்டுவார். ஸோ அதே ஒரு சம்பவம் தான் ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து நடந்துச்சு. இந்தியா தோத்தது வந்து அதனால தான். அதனால் jaiswal வந்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க இனிமேலாச்சும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டிங் வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் மேற்கொள்ளும் பொழுது அவர் வந்து அந்த கேப்டன்சி பொறுப்பை வந்து கையில் வந்து எடுத்துக்கல. இப்போ வந்து பும்ராவா ரோஹிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு புறம் வந்து சண்டை போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து பும்ராவே வந்து கேப்டன்சி பண்ணட்டும்னு ஒரு தரப்பும், இன்னொரு புறம் வந்து rohit sharma captain பண்ணட்டும்னு இன்னொரு தரப்பும் சொல்கிறாங்க. இதில் வந்து rohit sharma இப்போ வந்து அவருடைய பேட்டிங்கை வந்து ஃபார்முக்கு வந்து கொண்டு வந்தாகணும், அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காரு. ஏன்னா நியூசிலாந்து தொடருக்கு பிறகு virat kohli century அடிச்சிட்டார் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில். பட் வந்து rohit sharma ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஆடலை. ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து மொத்தமாகவே சேர்த்து 2 இன்னிங்ஸ்லையுமே 9 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். அந்த மாதிரி சூழலில் வந்து rohit sharma வந்து சில முக்கிய முடிவுகள் எடுக்காமல் விலகி இருக்காரு. virat kohli தான் வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது எல்லா பிளேயர்ஸையும் வந்து கூப்பிட்டு வச்சு அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. மூணாவது டெஸ்ட் போட்டியில் நம்ம என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணணும், எப்படி வந்து பவுலிங் வந்து போடணும், யார் யார் வந்து பிளேயிங் லெவனில் இருக்க போகிறாங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி virat kohli தான் வந்து அந்த கேப்டன் பொறுப்பை வந்து கையில் எடுத்திருக்காரு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா பேசாமல் டெஸ்ட்டில் வந்து திரும்ப virat kohliயே வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.